உப்புமா வந்து கட்டி ஆகிருச்சு எங்களுக்கு சூடாவது இல்லை ஏன்னா வந்து சீக்கிரம் கிளறி வச்சிருக்காங்க நாங்கள் எட்டம் எட்டேம் கால் வரும்போது ஆறி போயிடுச்சு நாங்கள் சொன்னோம் கரெக்டாக பராமரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி சமைச்சவா போதும் ஏன்னால் சில உப்புமாலாம் ரொம்ப ஹார்டாயிரு சொல்லி ஸோ தண்ணியோட அளவு பத்தலன்னு சொன்னாங்க காய்கறி அளவு பத்தலைன்னு சொன்னாங்க இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நம்ம ஃபீட்பேக் கொடுத்து அது என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் யாரும் ட்ரை பண்ணலிங்களா நான் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஆர்டியில் இருக்கும்போது முதல் வேலை இன்ஸ்பெக்ஷன் ஆகும் ஸ்கூல் சாப்பிட்டு தான் ட்ரை பண்ணி கிளம்ப ஆரம்பிக்கிறது நம்ம

கொஞ்சம் நிறைய கிட்டத்தட்ட மேடம் சொன்ன மாதிரி எயிட்டி ஃபைவ் வருது நம்ம ஆவரேஜ் பார்க்கும்பொழுது ஒரு இப்போ எண்பத்தெட்டு சதவீத குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க இன்ஃபேக்ட் வந்து இதனால் மேம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அவங்களுக்கு வந்து வந்து அங்கே உட்காந்து சாப்பிடணும் ஒரு சோஷியல் இன்டக்ரேஷன் எல்லா குழந்தைங்களோடும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிறது இது எல்லாமே நல்ல அந்த நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நம்மளுடைய ரிசர்ச் ஸ்டடிஸ் இல்ல குழந்தைங்க வீட்டுல இருந்த கொண்டு சாப்பாடையும் இங்கே உட்காந்து சாப்பிட்டு என்ன எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் சாப்பிடும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால வந்து சம் சில்ட்ரன் பிரிங் தர் ஃபுட் அண்ட் சிட்டு எல்லாம் வித் நம்ம சாப்பாடும் சாப்பிடுறாங்க பாலிசி டிசிஷன் பா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும் ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் இஸ் பிரைமரி ஸ்கூல் பிரைமரி ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம் இப்போ இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் சில்ட்ரனால் கவர் பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா பிரைமரி ஸ்கூலில் உள்ள கவர்மெண்ட் எடுத்துகிட்டு கவர் பண்ணிடுறோம் கட்டாயம் இல்லைங்க இல்லை ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் சத்துணவில் எந்த விதமான ட்ராப்பும் கிடையாது இதனால சத்துணவுல முட்டையும் கொடுக்குறோம் வெரைட்டி ரைஸ் தான் கொடுக்குறோம் உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த வெரைட்டி ரைஸும் அந்த முட்டையிலையும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்குறோம் பெப்பர் எக் மசாலா எக் டொமேட்டோ எக் அந்த மாதிரி பாயில்டு எக் இது மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமாக கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க எதுலேயும் அதனால் இது குறையுதுன்னு கட்டாயம் இல்லை ஸோ சிலரோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அவங்களோட வெல்பீய் இம்ப்ரூவ் ஆகிருக்கு கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னா ரெண்டு வேலை சாப்பிட்றாங்கனாலே ஓரளவுக்கு இது பிரெயின் வில் வெரி ஆக்டிவ் ஃபார் லிசனிங் இல்லைனா சாப்பிடாமல் வந்தாங்கன்னா காலையில் சோர்வாக இருப்பாங்க எப்படா மத்தியான சாப்பாடு கிடைக்கணும் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இப்போ காலையில் சாப்பாடு கிடைச்சது மதியம் சாப்பாடு கிடைச்சிருந்தா அட்லீஸ்ட் பிரைமரி சில்ட்ரன் வந்து இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கீமா அது என்ஜிஓ இல்ல ஒரு சின்ன மாற்றம் அது வந்து ஒரு அரசு சாரா ஆராய்ச்சி நிறுவனம் ஸோ அவங்க பண்ணாங்க அது பண்ணும்பொழுது ப்ளஸ் வந்து பிளானிங் கமிஷனும் பண்ணாங்க மூணுமே எல்லாத்தோடைய ஃபீட்பேக்கை நாங்கள் எடுக்கிறோம் அவங்க வந்து குழந்தைங்களோட ஃபீட்பேக் எடுக்கிறாங்க பேரண்ட்ஸ் கிட்டே டீச்சர்ஸ் கிட்ட மேம் சொன்ன மாதிரி அந்த எஸ்எம்சியோடைய ஃபீட்பேக் எல்லாம் வாங்கும் பொழுது அவங்க என்னென்ன சின்ன சின்ன குறைகள் சொல்கிறாங்களோ எது எது விருப்பு வெறுப்பு சொல்கிறாங்களோ அதை அப்பப்போ நம்ம ட்வீட் பண்ணிடுறோம் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் அரிசி உப்புமா ஒரு நாளை இருந்தது நமக்கு அந்த ஷெட்யூலில் குழந்தைங்க வந்து ஓவர் வெல்மிங்காக ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத குழந்தைகள் வந்து எங்களுக்கு அரிசி உப்புமா பிடிக்கல அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் வந்தது சரி எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் சாம்பார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வந்தவுடனே அரிசி உப்புமாவை டிலீட் பண்ணிட்டு நம்ம ஹானரபிள் சிஎம் இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் அன்றைக்கு பொங்கல் கொடுக்குறோம் இப்போ வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நம்ம பொங்கல் கொடுக்குறோம் ஸோ அது மாதிரி இட் இஸ் அ ஸ்கீம் விச் கீப்ஸ் வாட் எவர்ஸ் மைனர் சேஞ்சஸ் தட் நீட்ஸ் டு பி டன் இஸ் டன் தென் அண்ட் தேர் டு சூட் த பேலட் ஆஃப் த சில்ட்ரன் அண்ட் தி ட்ராப்அவுட்ஸ் குறைஞ்சிருக்குப்பா நார்மலாக வந்து டிராப் அவுட் குறைஞ்சிருக்கு அட்டன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து குறையும் அடென்ஸ் இம்ப்ரூவ் குழந்தைங்க வந்தாங்கன்னா நூறு குழந்தைங்க இல்லை நைன்ட்டி ஃபைவ் சில்ட்ரன் ஆர் கம்மிங் எவ்ரி டே ரைட் அது ஒண்ணு டிராப் அவுட்டோ ஆகிறது கிடையாது இது ரெண்டு மட்டும் தான் எஜுகேஷன் அட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வி கேன் ஃபைண்ட் அவுட் தெளிவு

கட்டாயம் இருக்குங்க ஏன்னா நம்ம பார்க்குறோம்னா அர்பன்லேயும் நிறைய புவர் இருக்காங்க இட்ஸ் நாட் லைக் ஆஸ்எஃப் எவ்ரிபடி இஸ் ரிச் இன் அர்பன் ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வந்து எய்டட் ஸ்கூலில் நிறைய படிக்கிறாங்க ஸோ இப்போ இந்த பெரும்பாக்கம் ஏரியா கண்ணகி நகர் ஏரியா இதெல்லாம் புவர் பீப்புள் இருக்கிற ஏரியா தான் ஸோ அதே மாதிரி நிறைய குழந்தைகள் இருந்தும் வந்து சென்னையில் பல இடங்களில் படிக்கிறாங்க பல அர்பன் ஏரியாலையும் அந்த மாதிரி மிடில் கிளாஸ் லோ மிடில் கிளாஸ் குழந்தைங்க இருக்காங்க ஸோ டெஃபினெட்லி நம்ம இது கட்டாயம் தேவை தான் ஸோ மாநகராட்சி பள்ளி சென்னையில் உண்டு மற்ற இடத்துலேயும் மாநகராட்சியிலே பள்ளி இருக்குது ஸோ அதை கவர் பண்ணுறோம் நம்ம அந்த அந்த இது இல்லாமல் சில இடத்துல பகுதியில் வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி எல்லா இடத்துலையும் இருக்கிறது இல்லை அங்கே எய்டட் ஸ்கூல் இருக்குது ஸோ வந்து இது வந்து பேசிக்கலி கிளைண்ட்டு தான் தவிர இது எய்டடடாக பார்க்குறது கிடையாது எந்த ஸ்கூலில் என்ன மாதிரி பகுதியிலேருந்து மக்கள் வர்றாங்க அவங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது அது இப்போ தான் ஸ்கீம் நம்ம சொல்றாங்க. க்ளோஸ் பண்ணலாம் சொல்றாங்க. க்ளோஸ் எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கலப்பா நாங்கள் செக் பண்ணிக்கிறோம். இல்லை அது மேபி மேடம் க்ளோ க்ளோஸ் ஐடியா இல்லைன்னு எஜுகேஷன் அவுட் நம்ம கிட்சன்ஸ் கிச்சன்ஸ் வந்து ஏற்கனவே முப்பத்தஞ்சு இருந்தது சென்னை பொறுத்தவரைக்கும் இப்போ மூணு கிச்சன்ஸ் அதே மாதிரி மத்த மத்த இடங்கள்ல நூத்தி அங்க ஒரு அஞ்சு பண்றோம் நம்மளுடைய நான் சொன்னாங்க இல்லையா டவுன் இந்த ரூரல் ஏரியாஸ்லயும் ஊரக மட்டும் நான் சொல்றேன்

பிரைவேட் ஸ்கூல் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு ஸோ செகண்ட் ஃபேஸ் மிடில் ஸ்கூலுக்கு போகிறது இட்ஸ் பாலிசி டிசிஷன் ரைட் தேங்க் யூப்பா தேங்க் யூ தேங்க் யூமா ஒரு நிமிஷம் ஃபண்ட் அலொகேஷன் இருக்குது இது வரைக்கும் ஃபண்ட் அலொகேஷன் நமக்கு வந்து அறுநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க நமக்கு பட்ஜெட் அலொகேஷன் இருக்குது அதனால் சஃபிஷியண்டாக ஃபண்ட் அலொகேஷன் இருக்குது ஸோ அறுநூறு கோடி இந்த ஸ்கீமுக்காக கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்காங்க ஃபார் கரண்ட் இயர் எஸ் மேம் கரண்ட் இயர் ஃபார் கரண்ட் இயர் கரண்ட் இயர் இல்லை இந்த வருஷம் இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு அறுநூறு எல்லாம் பண்ணிடுறோம் Yes. For the scheme. Thank you, Monica. Thank